ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வேர்க்கடலை போட்டு ஒரு மாதம் ஆகுது. செடியெல்லாம் நல்லா வந்து முளைச்சி வந்துடுச்சு. அந்த வயலில் கொக்கு எத்தனை உட்காந்துருக்கு பாருங்கள். எல்லாமே ஓட ஆரம்பிக்குது, பறந்து ஓடுதுங்க பாருங்கள். நல்லா வெள்ளையாக இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணியை பார்த்த உடனே எல்லாருமே வந்துட்டாங்க. எப்படி பறக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் வேர்க்கடலை வந்து நம்ம இதுலேருந்து எடுக்கிறதுக்கு. பறந்து போய் எங்கே உட்காந்துருக்காங்க, எல்லாமே லைனாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். கொக்கு எல்லாம் லைனாக வரப்பு மேலே உட்காந்துருக்கு. வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எல்லாம் பறந்தாச்சு, பறந்து போயிட்டு அங்கே உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.